அட என்னையா இது, T20 World Cup squad announce பண்ண சாபமோ என்னமோ, ஸ்குவாட்ல இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் சொதப்புறாங்க, ஸ்குவாட்ல இல்லாத பிளேயர்ஸ் எல்லாம் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப பிளேயர்ஸோட நிலைமை வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், T20 world கப்கான ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுல வந்து இந்த பிளேயரை போட்டிருக்கலாம், இந்த பிளேயரை வந்து எதுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது T20 world cup ஸ்குவாட்ல இடம்பெற்றிருக்க சிவம் துபே, சஞ்சு சாம்சன் இவங்கெல்லாம் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாங்க, பட்டைய கலப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இவங்க ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா தாங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. எப்ப ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணாங்களோ அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பயங்கரமா சொதப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. T20 World Cup squad announce பண்ணவொடனே ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ்னு சொல்லிட்டு யாருமே ஒரு பெரிய இன்னிங்ஸை வந்து விளையாடவே இல்லைங்க. வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரி, இவங்க தான் இப்படி சொதப்புறாங்க, சிவம் துபே, சஞ்சு சாம்சன்லாம் வந்து ஸ்குவாட்ல இடம் பெற்ற சந்தோஷத்துல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேருமே ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து டக் அவுட் ஆயிட்டாங்க. இதை வந்து பார்த்தவொடனே cricket ரசிகர்கள்லாம் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னயா இது, இதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லா தானே வந்து விளையாண்டுட்டு இருந்தீங்க, இப்ப வந்து ஸ்குவாட்ல வந்து இன்க்ளூட் ஆனவுடனே இந்த மாதிரி வந்து சொதப்புறீங்கன்னு சொல்லிட்டு இப்படி வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல ஸ்குவாட்ல இல்லாத ருத்ராஜ் காய்கோடு வந்து மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருங்க. நீங்க வேணா என்ன T20 world cup ஸ்குவாட்ல வந்து கலட்டி விடலாம், ஆனா ஏன் கலட்டி விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு நான் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கலப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணி ஆரஞ்சு கேப்லாம் வந்து வச்சிருக்காரு. இதை வந்து பார்த்துட்டு தான் cricket ஃபேன்ஸ் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இவ்வளோ நல்லா விளையாட ருத்ராஜ் காயக்வாடை வந்து ஏன் நம்ம ஸ்குவாடுக்குள்ள வந்து கொண்டு வரக்கூடாது, அந்த மாதிரி கொண்டு வந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ருத்ராஜ் காயக்வாடை வந்து கொண்டு வரலாங்க. அந்த மாதிரி உள்ள கொண்டு வந்தோம் அப்படின்னா ஜெய்ஸ்வாலை கண்டிப்பா கலட்டி விட்டே ஆகணும். யாராவது ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனை தான் வந்து உள்ள கொண்டு வர முடியும். இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஜெய்ஸ்வால் வந்து கடைசி நேரத்துல விவரம் ஆயிட்டாருங்க மனுஷன். இதுக்கு முன்னாடி மேட்ச்ல வேணா நான் சொதப்புவேன், இனிமேல் நான் சொதப்புனா எனக்கு ஆப்புப்பா, அதனால நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் வந்து எஸ்ஆர்ஹெச்க்கு எதிரான மேட்ச்ல எல்லாம் வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் வந்து ஸ்குவாட்ல கண்டினியூ ஆகணும் அப்படின்னா தொடர்ந்து வந்து அவரோட கன்சிஸ்டன்சியை வந்து ப்ரூவ் பண்ணி நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தா மட்டும்தாங்க அவர் ஸ்குவாட்ல வந்து இருக்க முடியும். இல்ல கொஞ்சம் சொதப்புனாருன்னு வச்சுக்கோங்களேன், ருத்ராஜ் காயக்கோட வந்து கன்சிஸ்டன்டா விளையாண்டுட்டு இருக்காரு, அவரை தூக்கி உள்ள போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐ வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. சரி, பேட்டிங்ல தான் இந்த சாபம் இருக்குன்னு பார்த்தா பவுலிங்ல இந்த சாபம் வந்து இருக்கதாங்க வந்து செய்யுது. T20 World Cup squad announce பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் சாகல் வந்து வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா இப்ப ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணவுடனே இவரோட ஓவர்ஸை பிரிச்சுமே ஆரம்பிச்சிட்டாங்க பேட்ஸ்மேன். சும்மா வெளு வெளுன்னு வெளுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதை பார்த்துட்டு தான் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எங்க பவுலர்ஸ்ல எங்க நட்ராஜனை வந்து உள்ள கொண்டு வரக்கூடாது, அவர் என்ன மாதிரி ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு, நீங்க T20 world cup ஸ்குவாட்ல போடல அப்படின்னு தெரிஞ்சு கூட உங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமா மனுஷன் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட் எல்லாம் வந்து எடுக்கிறாரு. இதனாலதான் அவருக்கு வந்து பர்பிள் கேப் வந்து கொடுத்திருந்தாங்க. போன மேட்ச் வரைக்கும் அந்த கேப் அவர் தான் வந்து வச்சிருந்தாரு. போன மேட்ச்ல பும்ரா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனாலதான் அதை வந்து ஓவர்டேக் பண்ணி அவர் வந்து பர்பிள் கேப்பை வந்து வாங்கிட்டாரு. இப்படிலாம் ஒரு மனுஷன் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கும்போது இவரை போய் ஸ்குவாட்ல போடாம சிராஜ் வந்து போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா? உங்களுக்கு 25ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு. இப்ப கூட நீங்க நினைச்சா நட்ராஜனை வந்து உள்ள கொண்டு வரலாம். அதனால நீங்க என்ன பண்றீங்க, இன்னும் கொஞ்சம் மேட்ச் கூட பாருங்க, கண்டிப்பா நட்ராஜன் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு. அவரை வந்து நீங்க T20 World Cup ஸ்குவாட்ல எப்படியாவது கொண்டு வரணும். அந்த மாதிரி கொண்டு வந்தா மட்டும்தான் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நீங்க அவரை கழட்டி விட்டுட்டு சிராஜை வந்து போட்டீங்க, கண்டிப்பா நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.